එනර්ජි සිකියුරිටි එකක් තියාගෙන ඒ වගේම අඩු මිලට ජනතාවට විදුලිය ලබා දීම කියන පරමාර්ථ ඉෂ්ට කරගන්න නම් තියෙන සිස්ටම් එකේ, ඒ කියන්නේ ඒකට රූල්ස් ඇන්ඩ් රෙගියුලේෂන්ස් තියෙනවා.
எரிசக்தி பாதுகாப்பை பேணி குறைந்த விலைக்கு மக்களுக்கு மின்சாரத்தை வழங்கும் எண்ணத்தை நிறைவேற்ற வேண்டுமெனில் அதற்கு ஏற்றவாறான சில திட்டமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டியது அவசியமாகும்.
ඒ වගේ යම්කිසි වෙනස් වීම් වගේක් කරගැනීමේ අවශ්‍යතාවය තියෙනවා.
சகலருக்கும் சிறந்த நாட்டுக்கு பொருந்தக்கூடிய வகையில் மின்சக்தி சட்டத்தை எவ்வாறு மாற்றுவது என்பது தொடர்பில் தீர்மானித்து எமது சக்தி வளத்துறையை அபிவிருத்தி செய்வது எமது முக்கிய நோக்கமாகும்.
හැමෝටම හොඳ, ඒ වගේම රටට හිත කරවන විදියට මේ විදුලි බල පනත කොහොමද සංශෝධනය කරගෙන අපේ එනර්ජි සෙක්ටර් එක ඩෙවලොප් කරන්න කියන එක තමයි මූලික අරමුණ වෙලා තියෙන්නේ.
මේ පනත මුලින්ම parliament වට සම්මත වෙන්න එනකොට සාකච්ඡාවට ආවා විදුලි බල ක්ෂේත්‍රය ලංකා විදුලි බල මණ්ඩලය පෞද්ගලීකරණයට මේ හරහා යටත් වෙන්න පුළුවන් කියලා.
இந்த சட்டமூலம் முதலில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படும் போது இலங்கை மின்சார சபை தனியார் மயப்படுத்தப்படலாம் என்ற கருத்தாடல் காணப்பட்டது. அது உண்மைதான்.
ඒ බව ඇත්ත.
சொல்லளவில் சட்டமூலத்தில் குறிப்பிடப்படாவிட்டாலும் அது 12 நிறுவனங்களுக்கு இலங்கை மின்சார சபையை பிரிப்பது தொடர்பில் இந்த சட்டமூலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
වචන වලින්ම පනතේ නැතත් සමාගම් 12කට ලංකා විදුලි බල මණ්ඩලය බෙදී යෑම ගැන මේ පනතේ දැනට තියෙන පනතේ තියෙනවා.
எனினும் புதிய அரசாங்கத்தின் எரிசக்தி கொள்கைக்கமைய அரசாங்கத்துக்கு சொந்தமான எந்தவொரு மின் உற்பத்தி நிலையத்தையும் தனியார் மயப்படுத்தாது அரசாங்கத்துக்குள்ள சேமிப்பு மற்றும் விநியோகத்துக்கான தற்போதைய கட்டமைப்பை எந்தவொரு தனியார் மயப்படுத்தலுக்கு உட்படுத்தாமல் 12 நிறுவனங்களுக்கு பிரிந்து செல்வதை நிறுத்தி பிரதானமாக உற்பத்தி, சேமிப்பு, விநியோகம் ஆகியவற்றை வெவ்வேறு 3 நிறுவனங்களாக பிரிக்கும் விடயமே இந்த சட்டமூலத்துக்கான புதிய திருத்தமாக உள்ளீடு செய்யப்படும்.
හැබැයි නව රජයේ බලශක්ති ප්‍රතිපත්තිය අනුව රජයට අයිති කිසිදු බලාගාරයක් පුද්ගලීකරණය නොවන, රජයට අයිති සම්ප්‍රේෂණ සහ බෙදා හැරීමට දැනට තියෙන පද්ධතිය කිසිම පුද්ගලීකරණයකට ලක් නොවන සමාගම් 12කට බෙදී යෑම නවතා ප්‍රධාන වශයෙන් ජනනය, සම්ප්‍රේෂණය, බෙදා හැරීම වෙන් වෙනම සමාගම් තුනකට බෙදී යන ක්‍රමයක් තමයි මේ පනතට එන සංශෝධනය හරහා යෝජනා වෙන්නේ.